ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான்பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். அவதாரிகா விவரணம். முன்னுரை. நம்முடைய தர்சனத்திற்கு முக்கியமான பிரமாணங்கள் 3 ரகசியங்கள் என்றும் 2 ஸ்லோகங்கள் என்றும் 4 ஸ்லோகங்கள் என்றும் நம் ஆச்சாரியர்கள் அருளிச் செய்வார்கள். திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் என்பவை 3 ரகசியங்கள். ஸ்ரீ வராகப் பெருமான் சேத்தனர்கள் உஜ்ஜீவிப்பதற்காக பூமி பிராட்டிக்கு அருளிச் செய்த ஸ்திதே மனசி என்று தொடங்கும் 2 ஸ்லோகங்கள் ஸ்லோகத்வயம் எனப்படும். ஆளவந்தார் பிராட்டியின் பெருமையை காந்தஸ்தே என்று தொடங்கி 4 ஸ்லோகங்களால் அருளிச் செய்தது சதுஷ்லோகி எனப்படும். இதில் திருவஷ்டாட்சரம் எனப்படும் எட்டெழுத்து கொண்ட திருமந்திரத்தாலே ஜீவாத்மாவினுடைய ஸ்வரூபமும் அந்த ஸ்வரூபத்துக்கு தக்க பயனும் சொல்லப்படுகையாலே அந்த பலனை பெறுவதற்கு உபாயத்தை விளக்குவது சதுஷ்லோகியும் 2 ஸ்லோகங்கள் அடங்கிய வராக சரம ஸ்லோகமும். இங்கு சதுஷ்லோகியால் செய்யப்படுவது என்னவென்றால், நம்பெருமாளுக்கு மற்ற தேவதைகளை காட்டிலும் சிறப்பு மோட்சத்தை அளிப்பவனாயிருக்கை, உலகிற்கு காரணமாயிருக்கை என்கிற இவை. பெருமாளுக்கு உள்ள இச்சிறப்புகள் எதனாலே வந்ததென்றால், திருமகள் கேள்வனாயிருக்கை, நாராயணனாயிருக்கை ஆகியவற்றால் உண்டான பரத்துவம், சௌலபியம் முதலான குணங்களாலே என்றபடி. வேதம் முதலான சாஸ்திரங்களில் அடையத்தக்க பரபிரம்மத்தின் ஸ்வரூபம், அடைபவனாகிற ஜீவாத்மாவின் ஸ்வரூபம், அடைவதற்கு வழி, அடைந்து பெறும் பயன், அடைவதற்கு தடையான விரோதிகள் என்னும் 5 அர்த்தங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அந்த 5 அர்த்தங்களையும் ஸ்ரீ விஷ்ணு புராணம் முதலான பிரமாணங்கள் விவரிக்கின்றன.
ஆளவந்தார் அவற்றை நன்கு ஆராய்ந்து இரண்டு ஸ்தோத்திரங்கள் மூலமாக அருளிச் செய்ய முற்படுகிறார். அவ்விரண்டு ஸ்தோத்திரங்களில் பிராட்டியை குறிக்கும் சதுஸ்லோகியாலே திருவின் நாயகனாயிருப்பதால் எம்பெருமானுக்கு உண்டான சௌலபியம் சௌசீல்யம் முதலான நீர்மை குணங்களை அனுபவிக்கிறார். இந்த சதுஸ்லோகியின் முதல் ஸ்லோகத்தால் நாராயணனுடைய பத்னியாயிருக்கையால் பிராட்டிக்கு உண்டான மேன்மை சொல்லப்படுகிறது. இரண்டாம் ஸ்லோகத்தாலே அந்த மேன்மையை அனுபவித்துக் கொண்டு பிராட்டியினுடைய புருஷகாரமாய் சேத்தனனை எம்பெருமானோடு சேர்ப்பவளாயிருக்கும் தன்மை சொல்லப்படுகிறது. மூன்றாம் ஸ்லோகத்தாலே இப்படிப்பட்ட நீர்மையையும் மேன்மையையும் உடைய பெரிய பிராட்டியாருக்கு எம்பெருமான் உலகுக்கு காரணமாகும் போதும் தொடர்பு உண்டு என்று சொல்லி பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பற்றுபவர்க்கு எம்பெருமான் மோக்ஷோபாயமாகிறான் என்று சொல்லப்படுகிறது. நாலாவது ஸ்லோகத்தாலே கீழ் சொன்னபடி எம்பெருமானை உபாயமாகவும் பிராட்டியை புருஷகாரமாகவும் பற்றுகிறவர்கள் அடையும் பலன் நிரூபிக்கப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.